விலகாதது விலகினாலும் விலகாதவர். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சத்தியவசன நேயர்களாகிய உங்களை மீண்டும் இந்த காலை வேளையில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் சுகபலத்தோடும் கடவுளுடைய கிருபையின் ஆறுதலோடும் கூட இந்த நாளை உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நான் பிரார்த்திக்கின்றேன். இன்றைய நாளிலும் கடவுளுடைய கிருபை எப்படிப்பட்டது என்பதையும், அந்த கிருபையின் மத்தியிலே எங்களை எவ்விதமாய் அவர் வழிநடத்துகிறார், எங்களை விட்டு விலகாதவராய் அங்கே காணப்படுகிறார் என்பதையும் உங்களோடு பேசுவதற்கு நான் விரும்புகிறேன் அல்லது வாஞ்சிக்கின்றேன். பல நேரங்களிலே எங்களுடைய வாழ்க்கையை விட்டு, எங்களுடைய சூழ்நிலைகளை விட்டு சில நபர்கள், சில நன்மைகள், சில காரியங்கள் ஒரு பொழுதும் விலகக்கூடாதென்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறவர்களாக இருக்கின்றோம். இவைகள் எங்களை விட்டு விலகும் என்று சொன்னால் என்னுடைய வாழ்க்கை மிகவும் கஷ்டத்துக்குள் போய்விடும் என்று சொல்லி சொல்லுவோம். சில வேளைகளில் சில உறவுகள் எங்களை விட்டு போய்விடக்கூடாது என்று சொல்லி நாங்கள் மிகவும் வாஞ்சிக்கிறவர்களாய், ஆசைப்படுகிறவர்களாய், நம்பிக்கை உள்ளவர்களாய் அந்த உறவுகள் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்ப்பதுண்டு. ஆனால் நிஜத்தை யோசித்து பார்க்கின்ற பொழுது எதெல்லாம் விலகக்கூடாது என்று நினைக்கிறோமோ, எதெல்லாம் எங்களை விட்டு போய்விடக்கூடாது என்று நினைக்கிறோமோ, சில வேளைகளில் அவைகள் நாங்கள் எதிர்பார்க்காத பொழுது எங்களை விட்டு போய்விடுவதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஏன்? அது உறவாயிருக்கலாம், அல்லாவிட்டால் பொருட்களாயிருக்கலாம், மனிதர்களாய் கூட இருக்கலாம். ஏன் நாங்கள் நம்பி நம்பி நடக்கின்ற அல்ல அதிகமாய் அன்பு காண்பிக்கின்ற ஒரு நபராய் கூட இருக்கலாம். இவைகள் விலகாதது என்று சொல்லி நினைக்கின்ற பொழுது அவைகள் அங்கே விலகி விடுகிறவைகளாக இருக்கின்றது. ஆனால் தேவ மனிதர்கள் கடவுளை குறித்தும் அவருடைய கிருபையை குறித்தும் பேசுகிற பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் அவைகள் எப்படிப்பட்டவைகளாய் இருக்கிறது என்பதை அவர்கள் தெளிவாக காண்பிக்க விரும்புகிறார்கள். எவைகளெல்லாம் விலகாதது என்று நினைத்தோமோ அவைகள் விலகினாலும் அவருடைய வார்த்தையோ அவருடைய கிருபையோ எங்களை விட்டு விலகாத அளவுக்கு எங்களோடு கூட அங்கே ஒட்டி ஒன்றாக சேர்ந்திருக்கின்ற ஒன்றாக, எங்களுடைய ஜீவிய பாதையில் கடந்து வருகின்ற ஒன்றாக இருக்கிறது என்பதைத்தான் அவர்கள் காண்பிக்க விரும்புகிறார்கள். வேதாகமத்தில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கின்றேன். ஏசாயா ஐம்பத்தி நாலாவது அதிகாரம் பத்தாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகின்ற கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், இந்த வார்த்தைகள் எவ்வளவு அன்பு நிறைந்தவை, எவ்வளவு கரிசனை நிறைந்தவைகளாக கடவுள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் சொல்ல விரும்புகிறார். அவர் ஒப்பிடுகின்ற காரியங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், சந்ததி சந்ததியாய், சரித்திரம் சரித்திரங்களாய் அங்கே அகல முடியாதவைகளும் விலக முடியாதவைகளும் விலத்தி போவதற்கான எந்தவித வாய்ப்பும் இல்லாதவைகள் விலகினாலும் என்று சொல்லி சில ஒப்பீடுகளை அவர் செய்கிறதை நீங்கள் பார்க்கலாம். அவர் சொல்லுகிறார், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் அசைந்தாலும் என்று சொல்லி அவர் அங்கே தன்னை தன்னுடைய செயற்பாடுகளை இந்த ரெண்டு காரியங்களோடு ஒப்பிடுகிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. மலைகள் எங்கேயாவது விலகி போயிருக்கிறது என்று பார்த்திருக்கிறோமா? பர்வதங்கள் நிலை பெயர்ந்திருக்கிறது என்று கேள்விப்பட்டிருக்கிறோமா? இலங்கை தேசத்தில் எத்தனையோ மலைத்தொடர்களை பார்க்கின்றோம், எத்தனையோ குன்றுகள் மலைகளை பார்க்கின்றோம். இவைகள் மனுஷனால் அல்லது இயற்கை அனர்த்தங்களினால் அவைகள் உடைக்கப்பட்டால் ஒழிய மற்றும்படி ஒரு நாளும் அவைகள் உடைந்து போனவைகளாக அல்லாவிட்டால் அசைந்து போனவைகளாக அங்கே இருக்கவில்லை. இன்றும் சந்ததி சந்ததிகளாக அந்த மலைகளையும் அந்த மலை தொடர்களையும் நாங்கள் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கடவுள் சொல்லுகிறார், இந்த மலை தொடர்களும் மலைகளும் ஒரு நாள் விலகி போவதற்கான வாய்ப்பு உண்டாகும். ஆனால் என் கிருபையோ உன்னை விட்டு ஒரு பொழுதும் விலகி போகாது. என்னுடைய சமாதானம் உன்னை விட்டு எடுபட்டு போகாது. பாருங்கள், இந்த கிருபையும் இந்த சமாதானமும் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமானவைகளாக இருக்கிறது. கிருபை என்று சொல்லுகிற பொழுது ஒரு மனுஷனுக்கு கிடைக்கின்ற தயவிற்கு மேற்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. அதாவது நாங்கள் தவறி விடுகிற பொழுது, நாங்கள் செய்ய முடியாத சூழ்நிலையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற பொழுது, ஒரு இலக்கை அடைய முடியாத நிலைமையில் நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிற பொழுது, அங்கே ஒரு மனுஷனுக்கு கடவுள் கொடுக்கின்ற தயவாக கூட இந்த கிருபை இருக்கிறது. அல்லாவிட்டால் இந்த கிருபையை வரைவிலக்கணப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் தகுதி இல்லாத ஒருவனுக்கு கொடுக்கப்படுகிற இரக்கமே அந்த கிருபை என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் கடவுள் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் இந்த கிருபை எங்களை விட்டு விலகி போகாது என்று ஆண்டவர் எனக்கும் உங்களுக்கு ஒரு வாக்கை கொடுக்க விரும்புகிறார். இன்றைக்கு நீங்கள் போகின்ற பாதையின் மத்தியிலே, சூழ்நிலைகள் மத்தியிலே ஆண்டவருடைய கிருபை உங்களை விட்டு ஒரு பொழுதும் விலகி போகாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளும்படியாக உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். இந்த கிருபை கடவுளுடைய கிருபை, இந்த இரக்கம் அல்லது அந்த கிருபை என்று சொல்லப்படுகிற அந்த பதம் எங்களோடு இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த அடைவை அடையத்தக்கதாய், அடுத்த கட்டத்தை கடந்து செல்லத்தக்கதாய் அவனுக்கு உதவி செய்கிறதாய் இருக்கின்றது.
இன்னும் ஒரு பக்தன் இவ்விதமாய் சொல்லுகிறான், கடவுளை பார்த்து சொல்லுகிறான், காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியனவாய் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, கடவுள் உங்கள் மேல் பாராட்டுகிற அந்த கிருபையானது ஒவ்வொரு நாளும் புதிதாக அவர் எங்களுக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். இரண்டாவதாய் அவர் சொல்லுகிற காரியம், என்னுடைய சமாதானம் உன்னை விட்டு நிலை பெறாது என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு இந்த பூமியை விட்டு போவதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்களை பார்த்து சொன்னது, உலகம் கொடுக்கக்கூடாத சமாதானத்தை உங்களுக்காய் நான் வைத்து விட்டு செல்கிறேன் என்று சொன்னார். இன்று எவ்வளவு ஐஸ்வர்யம் இருந்தாலும், எவ்வளவு காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில இருந்தாலும், சமாதானத்தை ஒரு மனுஷன் தொலைத்து விடுவான் என்றால் அவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஐஸ்வர்யம் கூட, அவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற செழிப்பு கூட, அவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி கூட ஒரு நிம்மதியை கொடுப்பது இல்லை. பிரியமானவர்களே, கடவுளுடைய சமாதானம் எங்களுக்குள் தங்கி இருக்கும் என்றதை ஆண்டவர் இந்த நாளிலும் எனக்கும் உங்களுக்கும் வாக்குத்தத்தமாய் அங்கே கொடுக்கிறார். ஆம், அவருடைய சமாதானமும் அவருடைய கிருபையும் எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நிலைமையிலும் என்னோடு கூட இருக்கிறது என்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ளேயும் உங்களுக்குள்ளேயும் இருக்கும் என்றால், எனக்கு முன்பாக வருகிற எப்பேற்பட்ட மலையையும் எப்பேற்பட்ட சூழ்நிலையையும் நான் கடந்து செல்ல முடியும். ஏன் தெரியுமா? அவருடைய கிருபையினால் நான் நிலை நிற்கிறவனாயிருக்கிறேன். அவருடைய சமாதானத்தினால் நான் பலப்படுகிறவனாயிருக்கிறேன். இந்த ரெண்டு காரியத்தையும் சொன்ன கடவுள் எவ்விதமாய் சொல்லி முடிக்கிறார்? உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் போகிற பாதையை பார்த்து அவர் மனதுருகிற ஆண்டவராயிருக்கிறார். நீங்கள் இவ்விதமாக இருக்கிறதை பார்த்து அவர் சந்தோஷப்படுகிற தேவன் அல்ல. அவர் சொல்ல விரும்புகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, உன்னை விட்டு நான் ஒரு பொழுதும் நான் விலகி போய்விட மாட்டேன். நீ போகின்ற பாதையின் மத்தியில், சூழ்நிலையின் மத்தியில் உங்களோடு கூட நான் கடந்து வருகிறேன். அவர் நிச்சயமாய் கடந்து வருகிற ஆண்டவராய், அவர் நிச்சயமாய் பலப்படுத்துகிற ஆண்டவராய் அங்கே காணப்படுகிறார். இந்த நாளிலும் கூட, இந்த காலை வேளையிலும் கூட கடவுளுடைய கிருபையையும் சமாதானத்தையும் அவர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், உங்கள் மேல் மனதுருகிறேன் என்று. உங்களை பார்த்து அவர் மிகவும் பரிதாபப்படுகிறார். ஏன் தெரியுமா? என்னுடைய பிள்ளை இந்த சூழ்நிலையிலிருந்து வெளிப்பெற வேண்டும் என்று சொல்லி. ஆகவே இந்த நாளிலும் கடவுளுடைய சமூகத்தில் உங்களை ஒப்புக் கொடுத்து உங்களுடைய நிலைமையின் மத்தியிலே ஒரு நம்பிக்கையை பிடித்தவர்களாய், அவருடைய கிருபையும் சமாதானத்தையும் உடையவர்களாய் கடந்து செல்ல தேவ ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக.